வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கடவுள் ajith வந்து 24 ஹவர்ஸ் துபாய் ரேசிங்கில் வந்து தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காருங்க. இது ஒரு என்டூரன்ஸ் ரேஸ் அப்படிங்கிற காரணத்தினால அங்கங்கே வண்டியை ஸ்டாப் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு கிராஷ் ஆனால் வந்துட்டு திரும்ப ரிப்பேர் பண்ணி ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம தலையும் ப்ராக்டிஸ் செஷனில் வண்டியை கொண்டு போய் கிராஷ் பண்ணியிருந்தாலும் ஃபைனல் ரேஸில் ஹை ஸ்பீடில் ஓட்டி இந்த ரேஸை கச்சிதமாக முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து இதோடைய ஹைலைட்ஸ் வந்து நான் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கே வந்துட்டு அந்த பழைய ரேசிங் படங்கள்லாம் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில ரேசிங் படங்களை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை ஏன் ஒரு லிஸ்ட்டாக போடக்கூடாது, hollywood படத்தில் நம்ம ரேசிங் லிஸ்ட்டே போட்டது இல்லையா அப்படிங்கிறதுக்காக ஒரு லிஸ்ட்டோட வந்திருக்கிறாங்க. இந்த படங்களுடைய லிஸ்ட்டில் என்ன மெயின் கோர்னா, இந்த படங்கள் வந்து ஒரு நார்மலான ரேசிங் படங்கள் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த அட்ரினலின் ரஷ்ஷு, அப்புறம் வந்துட்டு அந்த கிரேஸு, உங்களுக்கு வந்து ஒரு பேஷனுக்காக என்ன வேணால் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்குற தரமான ரேசிங் படங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட காரே இல்லைனாலும் நாங்களும் ரேஸ் ஓட்டிகிட்டு தான் இருக்கோம். யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் ரேஸுங்க. ஸோ இந்த ரேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளோட லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்குது ஸ்பீட் ரேசர். 2008ல் வந்து இந்த படத்தை ஒரு மோட்டார் ஸ்போர்ட் ஆக்ஷன் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யங் மேன் தன்னுடைய குடும்ப பிஸ்னஸை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காகவும் ரேசிங் உலகத்தில் வந்துட்டு சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னுடைய அண்ணன் வந்துட்டு இறந்து போன அந்த ரேஸில் வந்துட்டு ஜெயிச்சு இந்த மக்கள் முன்னாடி வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரேஸ் ஓட்ட வராங்க. இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா, படத்தில் நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா சொந்தமாக ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. இது என்னென்னா வந்துட்டு காரை டிசைன் பண்ணுற பிஸ்னஸ்ங்க. ஸோ இவங்க வந்து காரை டிசைன் பண்ணி ரேசிங்க்கு விடுறப்போ இவருடைய கம்பெனி வாங்குறதுக்கு பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. அதில் ராயல்டன் அப்படின்றவரும் ஒருத்தர். இவர் வந்துட்டு ரேசிங் உலகத்தில் வந்துட்டு ஒரு பெரிய கை. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கம்பெனிஸை ஓன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரேசிங் நடத்தி அதில் ஃபிக்ஸ் பண்ணி நிறையா சீட் பண்ணி வந்துட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருப்பார். இவங்க கம்பெனி ஆல்ரெடி பண பிரச்சனையில் வந்துட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சு ராயல்டன் வந்து ஆஃபர் கொடுக்கும்போது இவங்க வந்துட்டு அதை வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதை தொடர்ந்து உங்கள் கம்பெனி இல்லாமல் ஆக்குறேன் பாரு அப்படின்னு வந்து சவால் விட்டுட்டு மேற்கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தில் எவனுமே ரேஸ் ஓட்ட வர முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம hero வந்துட்டு இந்த ரேஸை வின் பண்ணி இவர் ஃப்ராட் பண்ணுறாரு அப்படின்ற அந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்து மக்கள்கிட்ட இருந்து இந்த ரேசிங் உலகத்தை காப்பாற்றுறாரா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. இது கைண்டாக கொஞ்சம் ஃபேண்டசி film மாதிரியும் போகும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள். பட் இந்த படம் கொடுக்குற கூஸ் பம்ப்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அபரிவிதமாக இருந்த காரணத்தினால இதை நாங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.3. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்குது நீட் ஃபார் ஸ்பீட். 2014ல் வந்து இந்த படத்தை ஒரு கார் ஆக்ஷன் ஃபிலிமாகவும் ஒரு த்ரில்லர் ஃபிலிமாகவும் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, டாபி மார்ஷல்ங்கிற நம்ம hero 2 வருஷம் இவர் செய்யாத கொலைக்காக ஜெயிலில் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பார். இவர் ஜெயிலுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, கார் வந்துட்டு பில்ட் பண்ணுறது, அப்புறம் ஸ்ட்ரீட் ரேஸ்க்கு வந்துட்டு காரை மாடிஃபை பண்ணி தரது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்த சமயத்தில் இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னா இவருடைய எக்ஸ் பார்ட்னர் தாங்க. ஸோ இந்த எக்ஸ் பார்ட்னரை வந்து இவர் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் தான் செய்யாத தப்புக்காக தன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அந்த மக்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காகவும் ரேசிங் உலகத்தில் வந்துட்டு சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரேஸ் ஓட்டணும்னு நினைப்பாருங்க. ஸோ இவர் ஆசைப்பட்ட மாதிரியே இவருக்கு ஜெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஜெயிலேருந்து தப்பிச்சும் வெளியே வராரு. வெளியே வந்து த டீலியன் அப்படின்ற ஒரு பயங்கரமான ரேஸ் இருக்குது. இந்த ரேஸை ஜெயிக்கிறதுக்காக தன் கரேஜில் இருந்த இது நாள் வரைக்கும் இவர் யூஸ் பண்ணாத ஒரு பயங்கரமான காரை வந்துட்டு வெளியே எடுக்கிறாரு. அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. வண்டியை வந்துட்டு அழுத்துற அழுத்தில் கிளச்சு ஆக்சலேட்டர் தான் அடிச்சு ஓட்டினா அலாஸ்காக்கே போகுங்கிற மாதிரி இன்ஜின் ஆயில் நெருப்பில் எரியிற அளவுக்கு படத்தில் வந்து சூடு பிடிக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கும். ஒரு கூஸ் பம்ப்ஸ்க்காக கண்டிப்பாக பாருங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.8. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது the Fast and Furious. Fast and Furious சீரீஸில் வந்துட்டு எத்தனையோ படங்கள் இருக்குது. அதில் வந்துட்டு ரொம்ப பயங்கரமான படங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் இதை மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு படத்தை தூக்கி இந்த இடத்துல நான் கதையாக சொல்லி சொல்கிறேனே தவிர இதில் வந்துட்டு அதிக ரேட்டிங் இருக்க படங்கள் இருக்குது. இந்த சீரீஸ்லேயே வந்த ஒரு சில மட்டமான படங்களும் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு படத்தை வந்துட்டு நான் அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கிறேன். 2001 வந்த இந்த கிரைம் த்ரில்லர் படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸை சேர்ந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ஒரு அண்டர் கவர் ஆஃபீஸராக வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. எதுக்காகன்னா வந்து நிறைய அண்டர்வேர்ல்டு ரேசிங் வந்துட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டியில் நைட் டைம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு வந்து இதில் நிறைய பெட்டிங் நடக்கிறதாகவும் அதை தொடர்ந்து வந்துட்டு நிறைய க்ரைமும் திருட்டும் நடக்குது, அதை தொடர்ந்து ஒரு சில பேர் வந்துட்டு மர்டர் பண்ணியிருக்கிறதாகவும் ராபரி பண்ணியிருக்கிறதாகவும் கூட தகவல்லாம் வந்திருக்கும். ஸோ இது எந்த கேங் பண்ணுது, இதுக்கு பின்னாடி இருக்க நெட்வொர்க் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவர் வந்து அண்டர் கவர் ஆஃபீஸராக அவங்களுக்குள்ளே ஊடுருவார். ஸோ இவர் பெனிட்ரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜனங்க வந்துட்டு இவர் தங்கமாக பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மொமெண்ட்டில் நம்ம ஹீரோக்கு யாருக்கு லாயலாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். வேலை கொடுத்து மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குற அரசாங்கத்துக்கா, இல்லை நியாயமான அந்த போலீஸ் தொழிலுக்கா, இல்லை நம்மளை வந்து இவ்வளோ நாள் அனுசரித்து பார்த்து நம்மளை வந்துட்டு ஒரு சகோதரனாக பார்க்குற இந்த ரேசிங் கேங்குக்கா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டு அவர் போட்டு குழப்ப ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து இந்த இமோஷனல் ட்ராமாவில் நம்ம hero என்ன முடிவெடுக்கிறார் அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. ஃபஸ்ட் கிளாஸான படம். இந்த படத்தில் Vin Diesel, Paul Walker, Michael Rodriguez, அப்புறம் வந்துட்டு மேட்ச் கியூல் எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க. சாட் லிட்பர்க் கூட நடிச்சிருப்பாரு. ஸோ வந்து படத்தில் இருக்க கேஸ்டிங் எல்லாருமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் பக்காவாக யூஸ் பண்ண படம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சில படங்கள் தான் சொல்ல முடியும். அந்த படங்கள்ல இந்த படமும் ஒன்று. ஸோ இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.1. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது ரஷ். 2013 வந்து இந்த படத்தை ஒரு மோட்டார் ஸ்போர்ட் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1970 காலகட்டங்களில் ஃபார்முலா ரேசிங் வந்துட்டு பயங்கர பீக்கில் இருந்துச்சுங்க. ஸோ அந்த சமயத்தில் ஜேம்ஸ் ஹண்ட் அப்படின்ற ஒரு அழகான இங்கிலீஷ் பிளே பாய்க்கும் ஆஸ்ட்ரியன் டிரைவரான நிக்கி லோடா அப்படின்றவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு ரைவல்ரி போயிட்டு இருக்குங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பக்காவான ரேசஸ் தான் பல சீசன்ஸில் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு பெரிய ரேஸ் வருது. இந்த ரேஸில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்டீரியோ டைப்பை க்ரியேட் பண்ணி இந்த ரேஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரேஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் உங்களுடைய உயிரே போயிடும் அப்படின்ற ஒரு மோட்டோவோட இந்த ரேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ரேஸ் நடந்த டைமில் உங்களுக்கு பெரிய லெவலில் சேஃப்டியான ஒரு ஃபார்முலா 1 ரேசிங் கார்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப பழைய காலங்கிறதுனால இவங்க கொடுத்துருந்த அந்த ட்ராக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த ஸ்பீட்ஸில் ஓட்டினதாக இருக்கட்டும், எல்லாமே இந்த படத்தில் வந்துட்டு ஐயோ இவருக்கு ஏதோ ஆகிடுமோ அவருக்கு ஏதோ ஆகிடுமோ அப்படின்னு அந்த பதட்டத்தை நமக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு இந்த படம் வந்துட்டு ஒர்த்தாக இருக்குங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜியோ சினிமாலே இருக்குது, பார்க்கணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 8.2. அடுத்ததாக நம்மளோட list இல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது ஃபோர்ட் வெர்சஸ் ஃபெராரி. 2019 வந்து இந்த படத்தை ஒரு பயோகிராஃபிக்கல் ரேசிங் ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1960 காலகட்டங்களில் ஃபெராரி தான் வந்துட்டு டாமினேட் பண்ணிச்சுங்க இந்த கார் ரேசிங் மார்க்கெட்டை. ஸோ அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு எந்த கார் வந்து ரேஸ்க்கு வந்தாலும் அது தோத்தான் போகும். இந்த சமயத்தில் கேரல் ஷெல்பி அப்படின்ற ஒரு அமெரிக்கன் கார் டிசைனர் 1959 24 ஹவர்ஸ் ரேசிங் ஜெயிச்சதுக்கப்புறமா ரிட்டையர்மெண்ட் அடைஞ்சிடுறாருங்க. ஸோ இவருக்கு வந்து ஒரு பொறுப்பு வருது. என்னென்னா, ஃபோர்ட் கம்பெனிலேருந்து அமெரிக்காவோட கௌரவமே உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் வந்து ஏதாவது பண்ணி இத்தாலியன் கம்பெனியான ஃபெராரியை தோக்கடிச்சு ரேசிங் உலகத்துலேருந்து வெளியே தள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் கம்பெனியான ஃபோர்டை நீங்கள் ஜெயிக்க வைக்கிறது மூலமாக இந்த கௌரவம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து இவர் கென் மைல்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் டிரைவர் அண்ட் இவரும் ஒரு இன்ஜினியருங்க. இவரோட சேர்ந்துக்கிட்டு ஒரு டியூவோ மாதிரி போட்டு புதுசாக வந்து ஒரு பயங்கரமான காரை ரெடி பண்ணுவாங்க. பட் இந்த காரை ரெடி பண்ணுறதுக்கான டைமிங் வந்து ஜஸ்ட் வந்து 90 நாள் தான். ஸோ 90 நாளில் ஒரு பக்காவான காரை ரெடி பண்ணி இந்த ரேஸில் ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் மிச்ச கதை. இந்த படத்தில் சொல்லியிருக்கிறது என்னமோ கொஞ்சம் காட்சிகள் தான், படத்தில் மிச்சம் இருக்கிறது தான் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு தரமான கிளைமேக்ஸாக இருக்க காரணத்தினால இதை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. பட் வந்து படத்தை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த உணர்வோட கிளைமேக்ஸை பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 8.5. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட்டுகளில் கழுவி ஊற்றுங்க. வரட்டா மாமி டுர்.